அடுத்தபடியாக விருச்சகம். இருக்கிறதுலையே மிக மிக புனிதமான ராசி லக்னத்துக்காரங்களும் இந்த விருச்சக லக்னத்துக்காரங்க தான். இருக்கிறதுலே பரிதாபத்துக்குரியவங்களும் இந்த விருச்சக ராசிக்காரங்க தான். விருச்சக லக்னம்னு வச்சுக்கிட்டாலும் சரி, விருச்சக ராசின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, நம்ம பார்க்கறது எல்லாமே லக்னத்துக்கு தான் பார்த்துக்கிருக்கிறோம். ரொம்ப ஷார்ப்பான பலன்கள். அப்படி பார்க்குறப்ப ஏன் இந்த விருச்சக ராசியை நம்ம வந்து லக்னம்னாலும் சரி ராசிக்கு சொல்கிறோம்னா, இது வந்து காலபுருஷனுக்கு 8வது ராசி. எது நடந்தாலும் திடீர்னு நடந்துடும். நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி திடீர் திடீர்னு நடந்துடும். அந்த மாதிரி நடக்கிறதும் பார்த்தீங்கன்னா பிறருக்கு தெரியாமல் மர்மமாகவே நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ மர்மம்னா எது நமக்கு தெரியாமல் இருக்கோ புதிராக இருக்கோ அதைத்தான் நம்ம வந்து மர்மம்னு சொல்கிறோம். அது மாதிரி இந்த விருச்சக லக்னத்துக்காரங்களை நம்ம வந்து கரெக்டாக எடை போடவே முடியாது. இவன் வந்து ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் கரெக்டாக எடை போட்டுருவான். ஒரு 5 நிமிஷம் ஒரு ஆள்கிட்ட பழகுனானா இவனுடைய கேரக்டர் இதுதான்னு புட்டு வச்சு விடுவான். ஆனால் ஒரு 1000 பேர் 1000 மணி நேரம் இந்த விருச்சக லக்னத்துக்காரங்க கூட பேசுனா இவனுடைய குணம் இதுதான்னு அவங்களால சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மர்மமான ஒரு புதிரான நபராக இந்த விருச்சக லக்னத்துக்காரங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆழ்மனத்தில் அழுத்தமுடையவங்களாக இருப்பாங்க. இதே இது கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த விருச்சக லக்னம் வந்து கெட்டு போயிடுச்சுன்னா 1ஆம் நம்பரு போலித்தனமான ஆளாக போயிடுவான், 1ஆம் நம்பரு திருட்டு பயலாக போயிடுவான். அந்த சொல்லுவோம்ல, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் சென்ற ஆளுகளாக போயிடுவாங்க. அதே மாதிரி ஆளை பார்த்தா அழகுன்னு சொல்லுவோமா இல்லையா, அந்த மாதிரி இவனை நம்பாமல் வேறு யாரை நம்புறதுன்ற மாதிரி உருவத்தோற்றம்லாம் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க கூட பழகி பழகி பார்க்க, ஒரு பொறுப்பை கொடுத்து கொடுத்து பார்க்க, அந்த செயல்பாடுகள்லாம் தப்பாக போகிறதுனால நம்ம தப்பு செஞ்சிட்டோமோன்னு அந்த பொறுப்பை கொடுத்தவங்க வருத்தப்படுற மாதிரியான ஒரு நிலையெல்லாம் ஆயிடும்.